ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எனக்காக காத்திருந்தாய். என் வாழ்வில் நல்லது நடக்க செய்ய மாட்டாரா என்னுடைய அப்பா என்று நீ காத்திருந்தாய் அல்லவா? உனக்காக நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். உனக்கான மகிழ்ச்சியான காலகட்டங்கள் ஆரம்பித்து விட்டன. உன்னிடம் வந்து சேர வேண்டியவைகள் அனைத்துமே உன்னை வந்து சேரப்போகின்றது. இதுவரை உனக்கு இருந்த தடைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக என்னால் அகற்றப்பட்டு விட்டன. எல்லாமே முற்றிலுமே விலகிவிட்டன. மற்றவர்கள் உனக்கு முக்கியத்துவம் தருவார்கள். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை மேன்மையடையப் போகிறது. உன்னுடைய பேச்சை கேட்டு அதன்படி அவர்கள் நடக்கப் போகிறார்கள். நீதான் எல்லாமே என்று உன்னை தேடி நிறைய நபர்கள் வருவார்கள். உனக்கு எதிராக இப்போது யாருமே ஒன்றுமே செய்ய முடியாது. நீ என் மீது நம்பிக்கையோடு இருந்ததால், இத்தனை காலங்கள் எனக்காக நீ பொறுமை காத்ததால் உனக்கான நல்ல மாற்றங்களை நீ காணப்போகின்றாய். உன்னுடைய அன்புக்கும் நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் நிதானமான என்னுடைய ஆசைக்காக நான் உனக்கு ஒரு அன்பு பரிசை தரப்போகின்றேன். நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். உனக்கான பாதையை உருவாக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? உன் அப்பனாகிய நான் எல்லாவற்றையுமே இனிதாக செய்து தரப்போகிறேன். இனி எந்த ஒரு விஷயமும் நினைத்து நீ கவலை கொள்ளவே வேண்டாம். ஏனென்றால் நீ என்னுடைய குழந்தை. உனக்கான நேரம் இதோ இந்த நொடியே வந்துவிட்டது. என்னை முழுமையாக நம்பினாய். உனக்கான வெற்றி காலம் நான் உனக்கு தராமல் எங்கே செல்வேன்? உனக்கான காலத்தை கொண்டு வந்திருக்கிறேன். அது வெற்றி காலமாக உன் கையில் வந்து சேரப்போகிறது. தற்போதைய நிலையைக் கண்டு நீ கவலைப்படக்கூடாது. உன்னுடைய சோதனை காலம் எல்லாமே முடிந்துவிட்டது. உன்னுடைய கஷ்ட காலங்கள் எல்லாமே கழிந்து விட்டது. உன் தீராத கடன் பிரச்சனை எல்லாம் தீரப்போகிறது. இன்னும் சில மாதங்களிலேயே நீ விரும்பியபடி நிம்மதியான வாழ்க்கையை நான் உனக்கு தரப்போகின்றேன். மகிழ்ச்சி கொள். நீ என்னுடைய குழந்தை. நீ எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். இப்போது உள்ள உன்னுடைய கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு உனக்கு பணம் இல்லாமல் நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொருடமும் சென்று மன்றாடி கேட்டுக்கொண்டிருக்கிறாய். என் கடன் பிரச்சனையை தீர்க்க யாரும் இல்லையே என்று உன்னுடைய மனக்குமுறல் எனக்கு கேட்டுவிட்டது. கவலையே படாதே. உன் கடன் பிரச்சனையை தீர்ப்பது என்னுடைய பொறுப்பு. சில மாதங்களில் உன் கடன் அடைவதற்கான எல்லா தொகையையும் நானே உனக்கு தருகிறேன். உன் கடன் பிரச்சனை முழுவதையுமே நானே தீர்த்து வைக்கிறேன். இது சத்தியம், நிச்சயம் நடக்கும். உன் வாழ்வில் ஒரு நல்ல மாற்றம் வேண்டும் என்று காத்திருந்தாய் அல்லவா? நல்ல மகிழ்ச்சியான செய்தியை என் அப்பா எனக்கு தர வேண்டும் என்று எதிர்பார்த்தாய் அல்லவா? உனக்கு கடன் பிரச்சனை இல்லை என்றாலே உனக்கு நிம்மதிதானே. உன் கடன் அடைவதற்கான தேவையான பணத்தை இன்னும் சில மாதங்களில் நான் உனக்கு தருவேன். பெற்றுக்கொள்.